எந்த காலகட்டத்திலும் அவர் குடும்பத்துக்கு குடும்பம் அவருடைய மனைவியாலோ பிள்ளைகளாவோ அரசியல் ஈடுபடுவது தொடர்பாக எந்த ஒரு இட இடர்பாடுகளும் அனுபவித்தது உண்மையிலே. அவருடைய குடும்பம் வந்து உண்மையில வந்து மிகப்பெரிய தியாகத்தை அவருக்காண்டி அவர்கள் அரசியல் ஈடுபடுற காலத்தில் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கின்றது. உண்மையிலே நான் உண்மையிலே அவருடைய குடும்பத்தை இன்று பார்க்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையாகவும் பரிதாபமாக இருந்தது. ஆஹ் பிள்ளைகள் உண்மையிலே அவருடைய வயதுக்கு ஒப்பிடும் போது பிள்ளைகளுடைய வயது மிக குறைவாக இருந்தது. மனைவியும் இளமையாக இருந்தார்கள். நீண்ட காலம் அவர் அரசியலில் ஈடுபடும் போது அவர்கள் வந்து பிள்ளைகளை மனைவியின் விட்டு தனியாக தான் இலங்கையில் இருந்து அரசியல் செய்தார். குடும்பம் வந்து நீண்ட காலமாக அவருடைய பிள்ளைகள் எல்லாம் கற்பித்த கல்வி கற்றது தமிழ்நாட்டு மண்ணில் தான் இருந்தார்கள். குடும்பம் வந்து உண்மையிலே எந்த எந்த வகையிலும் அவருடைய அவர்களுக்கு இளைஞராக இருக்கவில்லை. உண்மையிலே எந்த கட்சியிலிருந்து ஒரு இளம் வயது கிட்டத்தட்ட அவர் அரசியல் இறங்கும் போது பதினெட்டு வயதாக இருக்கும் நினைக்கிறேன். அந்த வயசுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எண்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அந்த கட்சியிலே இருந்தார். அந்த கட்சியிலிருந்து கட்சியினுடைய அவருடைய அவர் முதுமையை அல்லது நோயா சிறிது நோயாப்பட்டாலும் கூட மரணம் எய்துற அளவுக்கு, இயற்கை மரணம் எய்துற அளவுக்கு அவருக்கு உண்மையிலே வந்து எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஆகவே கட்சியிலே அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே அதுக்கு தொடர்ந்து பொது தேர்தல் பொது தேர்தல் காலத்திலே கட்சியிலே ஏற்பட்ட முரண்பாடுகள், முக்கியமாக அவருடைய தலைமத்துவத்தை பறிப்பதற்காக தலைமத்துவத்திலிருந்து அவர் இறக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடைமுறைகள் தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி, அந்த மன அழுத்தம் தான் அவருக்கு இந்த சாவுக்கு காரணமாக இருக்கின்றதை மருத்துவ அறிக்கைகள் மூலம் தெளி தெளிவுபடுத்தியிருக்காங்க. மன அழுத்தம் தான், அதன் மூலம் ஏற்பட்ட ஒரு பிரஷர் தான் இவர் இவருக்கு வந்து ஒரு நரம்பு கொண்டு மூளைக்கு சில நரம்பு வெடித்ததன் காரணமாக மரணம் சம்பவித்தது என்று தான் ஒரு மருத்துவர்களின் ஒரு அறிக்கை அங்கு குறிப்பிட்டிருந்தது. ஆகவே அண்மை காலமா நீங்க தெரிந்திருக்கும், உங்களுக்கு தெரியும், அவர் அவர் அவருக்கு மிகவும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருந்தார். அவர் அறுபது வருஷ வருஷமாக இந்த ஒரு இந்த அரசியலை பயணித்த ஒரு மனிதன் வந்து படு மோசமான முறையிலே திட்டமிடப்பட்ட வகையிலே ஓரங்கட்டப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டு அனுப்பப்பட்டார். உண்மையில அதான் மேலே எங்களுக்கு எங்களை கட்சி தொண்டர்களால் தொண்டருக்கு மட்டுமில்லை, சகல பொதுமக்களுக்கும் மிகுந்த ஒரு ஒரு கவலையை ஏற்படுத்திக்கின்றது. ஒரு அரசியலில் ஈடுபடுவது ஈடுபடுகின்ற ஒரு மனிதன், தன்னுடைய வாழ்க்கையை இந்த அரசியலுக்காக தியாகம் செய்த மனிதன் இன்றைக்கு ஓரங்கட்டப்பட்டு அல்லது அவமானப்படுத்தப்பட்டு தான் சார்ந்த கட்சியை அல்லது தான் தலைமை வைத்த கட்சியே தான் தலைமத்துவத்திலே இருக்கும்போது தான் தலைமத்துவத்திலே இருக்கும்போது அவரை ஓரங்கட்டப்பட்ட. நான் நினைக்கின்றேன் இலங்கையினுடைய வரலாற்றிலே, தமிழ் கட்சிகளுடைய வரலாற்றிலே ஒரு தலைவர் தமிழ் கட்சியிலே பதவியிலே இருக்கும்போது பதவியிலே இருக்கும்போது கட்சியினுடைய தலைவர் தலைமை பதவியை பறிக்கப்பட்டு ஏனைய தொண்டர்களால் அடுத்த அடுத்த நிலையில் இருப்பவர்களால் ஆஹ் மத்திய செயற்குழுவினால் அந்த கட்சியினுடைய அவருடைய தலைவர் பதவி பறிக்கப்பட்டு ஆஹ் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் இதாத்தான் இருக்கும் எங்களுடைய வரலாற்றிலே ஒரு முதல் தடவையாக.